கோலோகம், அதாவது கோமாதா. ஏன் நம்ம பசுவை மட்டும் கோமாதான்னு சொல்கிறோம்? ஒரு அம்மா என்ன பண்ணுறா? பாலை கொடுக்குறா, அந்த பாலில் தன்னோட பாலை கொடுக்குறா, தயிரை குழந்தை எப்படியாவது காப்பாற்றிடணுங்கிறா. அதே மாதிரி இந்த லோகமாதா, இந்த கோமாதா என்ன பண்ணுறா? பால் மட்டும் தரல, அவள் பால்லேருந்து தயிர், வெண்ணெய், நெய் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறது. இன்னொன்று, அவளுடைய அந்த மூத்திரம், மாட்டு மூத்திரம், கோமியம் கூட உங்களுக்கு வந்து புனிதத்துவம் நிறைந்ததா. அந்த மாட்டு சாணத்துலேருந்து தான் இன்றைக்கி வந்து விபூதி பண்ணுறா. நிறைய மெடிசினல் வேல்யூ உள்ள பொருட்கள்லாம் வருது. அப்படிப்பட்ட கோமாதாவை சுவாமி வந்து அவர் அந்த கோலோக பிரியர். கோமாதா தான் அவருக்கு உயிர். மாடு மேய்க்கும் கண்ணா, அதான் அவர். அவருக்கு அது ரொம்ப பிரியமானது. அவர் ரொம்ப பிரியப்பட்டு சொல்லி, ஏன்னா யார் சுயநலம் இல்லாத, நீங்கள் அதுக்கு புல்லை கொடுத்தாலும் ஜலத்தை வச்சாலும் அது செய்கிற டியூட்டியை செஞ்சுட்டே இருக்கு. இது மூலமாக அவர் என்ன காட்டுறார்? எந்த பெண் கோமாதால் செயல்படுகிறாளோ அவகிட்ட நான் இருப்பேன் அப்படிங்கிறார் கிருஷ்ணர். கிருஷ்ணரை எங்கேயும் தேட வேண்டாம். கோமாதா போல யார் இருந்தாலும் அவர்கிட்ட கிருஷ்ணர் இருப்பார். சுயநலம் இல்லாமல் செய்ய வேண்டிய டியூட்டிஸை நீ வந்து புல்லை போட்டாலும் பரவாயில்ல, வைக்கோலை போட்டாலும் பரவாயில்ல, நீ போடாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோமாதா செய்கிறா இல்லையா, இதை உணர்த்தும் தத்துவம் தான் இந்த கோமாதாவோட அவர் நிற்கிறார்.